ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டினை பற்றிய சிறப்பு பதிவு. ஒவ்வொரு வருடமுமே தமிழ் புத்தாண்டுக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாலுமே, நம்முடைய சேனலை புதிதாக பார்க்கின்ற அன்பர்களுக்காக கனி காணுதல் அப்படின்னா என்ன, கனி காணுகின்ற முறை என்ன, இந்த நாளில் நாம் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதோட இந்த வருட தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது குரோதி வருடமாக பிறக்க இருக்கின்றது. குரோதி அப்படிங்கிற பேரை பார்த்தாலே பயமாக இருக்குதே, குரோதம், பகை இந்த மாதிரியெல்லாம் நமக்கு அதோடைய அர்த்தங்கள் நினைவுக்கு வருகின்றதே அப்படின்னாலுமே, நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்ச மாதிரி இந்த ஆண்டிற்குரிய வெண்பாவிலேயுமே இந்த வருடம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னே நாம் எடுத்துக்கிட்டாலும் கூட, திக்கற்றவருக்கு தெய்வம் தானே துணை அப்படிங்கிற மாதிரி இந்த குரோதி வருடத்தை நாம் நிறைவாக மனது நிம்மதியோட நல்ல முறையில் கடந்து செல்வதற்கு என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடத்தை நாம் எப்படி கடத்துறது, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டோம், வர்ற வருஷமாவது நல்லா இருக்கும்னு நினச்சோமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? முன்னமே சொன்ன போல திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை. இந்த வருடத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்சாது போல கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலுமே, செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலுமே, செவ்வாய்க்கு அதிபதி யாரு? எம்பெருமான் முருகப்பெருமான், சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் கட்டுப்படுற ஒரே ஒரு தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். அதனால முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் இந்த வருடத்துல நாம வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிறக்க இருக்கின்றது. இந்த தமிழ் வருட பிறப்பை நம்ம முறைப்படி எப்படி வழிபாடு செய்யணும், எப்படி முறைப்படி நாம் வரவேற்கணும் இந்த தமிழ் புத்தாண்டை, கனி காணுதல் அப்படின்னா என்ன, இந்த கனி காணுதல் எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னு கேட்டால், எப்பொழுதும் போல வழக்கம் போல நாம் தமிழ் புத்தாண்டுக்கு முந்தைய நாளே, அதாவது சனிக்கிழமை இரவே நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எந்த அறையில் நாம் படுக்கிறோமோ தூங்கி எழுந்த உடனே விழிப்பதற்காக நம்ம விழிப்பு தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளுமே விழிப்பு தரிசனம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டினுடைய முதல் நாள் நாம் தூங்கி எழுந்த உடனே விழிக்கிறா போல நம்ம நம்முடைய படுக்கைக்கு அருகிலேயே ஒரு சேரோ ஒரு டேபிளோ ஒரு ஸ்டூலோ போட்டு ஒரு தாம்பாளத்தட்டில் முக்கனிகள், முக்கனிகளும் கிடைக்கல, மாப்பலா வாழை முக்கனிகளும் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த பழங்கள் கிடைக்கின்றனவோ, மாம்பழம் கிடைச்சிருக்கு, வாழைப்பழம் கிடைச்சிருக்கு, ஆப்பிள் ஆரஞ்சு கிடைச்சிருக்கு அப்படின்னா எந்த பழங்கள் கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. கூடவே ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. எந்த ஆப்பிள் ஆரஞ்சுன்னு கனி வகைகள் நிறைய எனக்கு கிடைக்கல அப்படின்னாலுமே பரவாயில்லை, உங்களால் உங்களுக்கு வசதியும் இல்லை அப்படின்னாலுமே வாழைப்பழம் நிறையா வாங்குங்க. அது கொஞ்சம் குறைவான விலையிலையும் கிடைக்கும், நிறையவும் வாங்கி வைக்கலாம். அதனால் வாழைப்பழம் வாங்குங்க, ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. கூடவே வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம்லாம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எவ்வளவு ரூபாய் நோட்டுகள் இருக்கின்றதோ, நிறைய பணக்கட்டுகள் அப்படிங்கிறதெல்லாம் தேவை அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. உங்ககிட்ட ஒரு பத்து ரூபாய் நோட்டு பத்து இருந்தது அப்படின்னா ஒரு பணக்கட்டு மாதிரி அதை ஒரு ரப்பர் பேண்டு போட்டு பணக்கட்டு மாதிரி வைங்க. உங்ககிட்ட எவ்வளவு நாணயங்கள் இருக்கிறதோ அந்த நாணயங்களையும் அந்த தட்டில் வைங்க. வெள்ளிக்க வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள் இருந்ததுன்னா அதையும் வைக்கலாம். உங்ககிட்ட நகைகள் இருந்தது அப்படின்னாலுமே அந்த நகைகளையும் வைக்கலாம். நகைகள் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, வெள்ளிக்காசு இல்லை அப்படின்னா பரவாயில்ல, நாம் தினமுமே புழக்கத்தில் இருக்கின்ற புழங்குகின்ற நாணயங்களை வைக்கலாம், தப்பில்லை. நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் இருக்கின்ற நகை, ஒரு சின்ன மோதிரம் இருந்தாலுமே அந்த மோதிரத்தை அந்த தட்டில் வச்சு அடுத்த நாள் காலையில் நாம் எடுத்து போட்டுக்கலாம். தரிசனத்துக்காக மட்டும்தான் நம்ம இது சொல்கிறது. பூ இருந்தது அப்படின்னா பூவையும் அதில் வைங்க. எப்பொழுதும் போல் மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி மங்கள பொருட்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. இது தவிர உங்களால் அந்த தட்டில் உங்களுடைய வசதியை பொறுத்து, நீங்கள் எவ்வளோ பெரிய தட்டில் நீங்கள் எவ்வளோ பொருட்கள் வைக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து பருப்பு, அரிசி இந்த மாதிரி தானியங்கள் கூட வைக்கலாம். முக்கியமாக இந்த பழங்கள், வெத்தலைப்பாக்கு, எலுமிச்சம்பழம், நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், நகைகள் இருந்தால் நகைகள், வெள்ளிக்காசு தங்க காசு இருந்தால் இது, இதெல்லாம் வச்சுட்டு பூவையும் வச்சுட்டு காலையில் எழுந்த உடனே அந்த கனியில் நீங்கள் உங்களுடைய தரிசனத்தை மேற்கொள்ள வேண்டும். காலை எழுந்தவுடன் முதல் தரிசனம் இந்த கனிகளினுடைய தரிசனமாக இருக்க வேண்டும். இந்த வருடம் இனிப்பான ஆண்டாக, மிக மிக நல்ல ஆண்டாக, வளமை மிக்க ஆண்டாக இந்த நாளை போலவே பிறக்கணும், இந்த நாளை போலவே இந்த ஆண்டு முழுக்க எனக்கு இருக்கணும் அப்படின்னு மனதார உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். கூடவே உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னவோ அதையும் வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை தாண்டி எந்த ஒரு தெய்வமும் நமக்கு அருள் தர இயலாது. அந்த ப அதையும் நான் உங்களுக்கு நிறைய பதிவில் கொடுத்துருக்கேன். அதனால் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையுமே வேண்டிக்கோங்க. கூடவே உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள்கிட்டையும் சொல்லி வைங்க, காலையில் எழுந்த உடனே இந்த கனிகளை தரிசனம் பண்ணிட்டு தான் நீ வேறு வேறு விழிப்பு அப்படிங்கிறத மேற்கொள்ளணும், வேறு யாரையுமே பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் குழந்தைகள்கிட்டையும் சொல்லி வைங்க. காலையில் எழுந்த உடனே இதில் தரிசனம் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதற்கப்புறம் அதை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு காலையில் எப்பொழுதும் போல நீங்கள் நித்திய பூஜை செய்கிறத நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த நாளில் பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னா காலையில் ஏழு ஐம்பதுலேருந்து எட்டு ஐம்பது வரைக்கும் நீங்கள் பூஜை மேற்கொள்ளலாம். பூஜைக்கான நேரம் இது. இல்லை அந்த நேரத்தில் முடியலை அப்படின்னா பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்குமே நல்ல நேரம், பூஜை செய்வதற்கு உகந்த நேரம். உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்ய இயலுமோ அதை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். நெய்வேத்தியமெல்லாம் செய்ய முடியல அப்படின்னா இந்த பழங்களையே நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் இந்த நாளில் வழிபாட்டை தொடங்கலாம். இது தவிர நாம் முக்கியமாக வைக்க வேண்டிய பொருட்கள், பூஜையில் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விசேஷ பூஜையாக இருந்தாலும் சரி, தமிழ் வருடப்பிறப்பு, அக்ஷய திருதியை, வரலட்சுமி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, இந்த மாதிரி முக்கியமான பூஜை நாட்களில் நாம் பூஜையில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் கல் உப்பும் மஞ்சளும். அந்த நாளில் நம்ம காலையில் போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, இயலாதவர்கள் நாம் ஏற்கனவே வாங்கி வைக்கிருந்த ப பாக்கெட்டாக நம்ம வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பொருட்களை அப்படியே பூஜை அறையிலையும் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். அதற்கப்புறமா அதை நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வருடம் முழுவதுமே நாம் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டால், செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு கேட்டால் எம்பெருமான் முருகப்பெருமான். எம்பெருமான் முருகப்பெருமானை தினமுமே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக கிருத்திகை, சஷ்டி இந்த நாட்களில், பூசம், விசாகம் இந்த நட்சத்திர நாட்கள்லாம் நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறந்தது. சஷ்டி கிருத்திகையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே போதும். அது தவிர இந்த நாட்களில் தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. எந்நேரமும் முருகனுடைய நாமாவளியை சொன்னீங்க அப்படின்னாலுமே தினமுமே எல்லா நேரமுமே அவரை வழிபாடு செய்ததற்கு உண்டான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். அதோட சனீஸ்வர பகவான், சனீஸ்வரர் அப்படிங்கிற பேரை வச்சே உங்களுக்கு தெரியும் இல்லையா? எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. எந்த கோள்களினாலேயும் கிரகங்களினாலேயும் ஏற்படக்கூடிய துன்பங்களையும் துயரங்களையும் அறுத்து எரிகின்ற பதிகம் அல்லவா அந்த கோளறு திருப்பதிகம். அதனால கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணி எம்பெருமான் சிவபெருமானை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். பெரியவங்க சொன்ன மாதிரி எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அவருடைய அருள் வேணும். அவருடைய அருள் அவ்வளவு சீக்கிரம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவரை முதல்ல மனதார நாம் நினச்சிக்கிட்டே இருக்கிற பழக்கத்தையாவது கொண்டு வரணும். அப்போ தான் அவரை நாம் வழிபாடு செய்ய முடியும். கோவிலுக்கு போய் அவரை தரிசனமாவது பண்ணுறதுக்கு அவர் நமக்கு அனுமதி கொடுப்பார். அதனால் எம்பெருமான் சிவபெருமானையும் இறுக பிடித்து கொள்ளுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நிறைவான வருடமாக, மகிழ்ச்சியான வருடமாக, நல் சிந்தனைகளாலேயும் நல்ல செயல்களாலேயும் மிகச் சிறந்த ஆண்டாக அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முடிஞ்ச அளவு இந்த நாளில் தானம், அன்னதானம் அப்படிங்கிறத நீங்கள் மேற்கொள்ளுங்க. மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா மொட்டை மாடியில் காகங்கள், பறவைகளுக்கெல்லாம் வந்து தண்ணீர் வைங்க. ஏன்னா இது வெயில் காலம் இல்லையா, அதனால் பறவைகளுக்கு தண்ணீர், பறவைகளுக்கான உணவு, எறும்புக்கு, இந்த நாய்க்கு இந்த மாதிரியாவது உங்களுடைய அன்னதானத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா வெளியில் யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியாவது அன்னதானம் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஆண்டை நகர்த்தி கொண்டு செல்ல, நல்ல முறையிலே நகர்த்தி கொண்டு செல்வதற்கு உதவும். எம்பெருமான் சிவபெருமானின் அருளாலும் தனக்குத்தானே மகனாகி தனக்குத்தானே குருவாகிங்கிற மாதிரி அவருடைய மறு வடிவமான எம்பெருமான் முருகப்பெருமானையும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. ரெண்டு பேரோட பாதங்களை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. கூடவே அம்பாள் லோகமாதா ஜெகன்மாதா அந்த லலிதாம்பிகையை சரணாகதி அடைங்க. அம்பாள் நமக்கு எந்த குறையும் வைக்க மாட்டா. இந்த குலதெய்வம் நம்முடைய இஷ்ட தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான், எம்பெருமான் சிவபெருமான், அம்பாளினுடைய அருளால் இந்த ஆண்டு அனைவருக்குமே நல்ல ஆண்டாகவே அமையும். அனைவருக்கும் Aanmeegam News யூடியூப் சேனலின் சார்பாக இனிய உளமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmeegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.